Hello, நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். அனாட்டமியில் ஒரு முக்கியமான டாபிக் இன்னைக்கு பார்க்கலாம். அனாட்டமிங்கிறது என்ன? அப்பியரன்ஸ், ஒரு டிஸ்கிரிப்ஷன். ஒரு உறுப்பை பார்க்க எப்படி இருக்கும், அது எங்கே இருக்குது, அது பக்கத்தில் என்ன இருக்குது, அதுக்கு என்ன நர்வ் சப்ளை, அதுக்கு எந்த ஆர்டரி எதுக்கு சப்ளை பண்ணுது, அதனுடைய லொக்கேஷன் என்ன, உறுப்பை விவரிக்கிறது தான் anatomy, description of an organ, where it is located, what is its relationship with other organs, and what is its blood supply, nerve supply, etc. அந்த உறுப்பு என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது physiology. Everybody knows. So ஒரு உறுப்பை பற்றி விவரிக்கணும் அப்படின்னா எந்த வியூவில் பார்க்குறோம், எந்த சைட்லேருந்து பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வியூ, அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அந்த டாபிக் வந்து planes and sections. Plane அப்படின்னாலே என்ன அர்த்தம்? ஒரு தளம். ஒருத்தரை படுக்க வச்சு பார்த்தோன்னா அதை ஹரிசான்டல் அப்படின்னு சொல்கிறோம். ஒருத்தரை நிற்க வச்சு பார்த்தோம்னா அதை வந்து வெர்டிக்கல் அவ்வளோ எரெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு டிஸ்கிரிப்ஷன் தான் PLANES. எந்த ஒரு டாப்பிக்கை படித்தாலும் அதிலிருந்து கிளினிக்கலாக நமக்கு அதில் என்ன யூஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் தான் படிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதே மாதிரி தான் இந்த PLANES அண்ட் செக்ஷன்ஸ் அப்படிங்கிறத பற்றியும். இந்த PLANES அப்படிங்கிறது எந்த இடத்துல நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இந்த படங்களை பாருங்கள். இதில் ஒரு எக்ஸ்ரே இருக்குது, அடுத்தது ஒரு ULTRASOUND படம் இருக்குது, ஒரு பிக்சர் இருக்குது, அடுத்தது ஒரு CT scan picture இருக்குது, MRI scan picture இருக்குது. இது எல்லாமே இமேஜிங் டெக்னாலஜி. இதில் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ரேயில் வந்து ஒரு 2 டைமென்ஷன் கிடைக்குது நமக்கு. வந்து அந்த எக்ஸ்ரே எடுக்கும் பொழுது அது எந்த பக்கம் இருந்து எடுக்கணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் செஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா பிஏ வியூ அப்படிம்பாங்க. பிஏ வியூனா போஸ்டீரோ ஆன்டீரியர் வியூ. அதாவது எக்ஸ்ரே மிஷினை பின்பக்கத்துலேருந்து நம்ம முதுகு பக்கம் வச்சு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் ஏபி வியூ அப்படின்னு கொடுப்பாங்க, antero posterior view. Sometimes lateral view அப்படின்னு கொடுப்பாங்க, சைட்லேருந்து எடுங்க அப்படிம்பாங்க. அது வெரி குட் எக்ஸாம்பிள் என்னென்னா, ஒரு கழுத்தில் cervical spine கழுத்தில் இருக்கக்கூடிய எலும்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக சர்வைக்கல் போன்ஸை எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க? First anterior, posterior, lateral view, AP view and lateral view அப்படின்னு கொடுப்பாங்க. அப்படின்னா முன்னாடி அந்த போன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும், சைட்லேருந்து பார்க்கும்போது அந்த போன்ஸ் எப்படி இருக்குங்கிறது தெரியும். இது ஒரு இன்செக்ஷன். அதே சமயத்தில் இதையே வந்து நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற சில உறுப்புகளை பற்றி எடுத்து soft tissues, for example brain, abdomen, liver, lungs, இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா என்ன செய்கிறோம்? ஒரு சிடி எடுக்கிறோம் அல்லது ஒரு MRI எடுக்கிறோம். Okay, what is CT? Computer டோமோகிராஃபின்னு பேர். அதே மாதிரி MRI அப்படின்னா மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங் அப்படிங்கிறது பேர். யூஎஸ்ஜின்னு எழுதுவாங்க. யூஎஸ்ஜின்னா அல்ட்ராசோனோகிராம் அப்படிங்கிறது பேர். ஓகே, இது எல்லாமே வந்து ஒரு இமேஜ். இப்போ ஒரு சிடியோ ஒரு MRIயோ நம்ம எடுக்கணும் அப்படின்னா அது ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற சாஃப்ட் டிஷ்யூஸு நம்ம 3 டைமென்ஷன்ஸில் பார்க்குற மாதிரி எடுக்கணும். எப்படி ஒரு 3D effect எப்படி கிடைக்கும் அப்படின்னா நமக்கு முப்பரிமாணம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது ஒரு ஆப்ஜெக்டை பார்க்குறோம் அப்படின்னா அதனுடைய ஹைட்டு, அதனுடைய பிரெத்து, அதனுடைய டெப்த், இந்த மாதிரி 3 விதமான டைமென்ஷன்ஸ் கிடைச்சாதான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி நம்ம எடுக்க சொல்லும் பொழுது ஒரு டாக்டர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் எழுதும் பொழுது என்ன பிளேனில் எடுக்கணும், அதாவது நான் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறேனோ அந்த பிளேன். நான் மேலிருந்து ஒரு உறுப்பை பார்க்கணும், அதே சமயத்தில் ஒரு மில்லிமீட்டர், ஒவ்வொரு மில்லிமீட்டராக செக்ஷன் செக்ஷனாக பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேன்ஸை யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த PLANES எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு இமேஜ் பண்ணும் பொழுது என்ன வியூவில் அதை எடுக்கிறோம், அந்த மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயந்தான் பிளேன். ஸோ PLANES அப்படிங்கிறது உண்மையில் ஏதாவது இருக்கான்னா அப்படி கிடையாது. அது ஒரு இமேஜினரியான ஒரு லைன், ஒரு கற்பனையாக. அப்போ செக்ஷன்ஸ்னால் என்ன? இந்த இமேஜினரி லைனை உண்மையிலேயே நம்ம அப்படி மாதிரி ஒரு கட் பண்ணோன்னா, ஒரு விஷயத்தை ஒரு இடத்துல கட் பண்ணும்போது அது ரெண்டாக பிரியுது. இந்த ரெண்டையுமே இது ஒரு செக்ஷன், அது ஒரு செக்ஷன். ஒரு வெர்டிக்கலான ஒரு லைனில் கட் பண்ணோம்னா அப்போது இது ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு செக்ஷனும் ரைட் சைடில் ஒரு செக்ஷன். இதை தான் செக்ஷனுங்கிறோம். ஸோ இதுதான் difference between a plane and a section. So plane is an imaginary line. When we draw that plane, the particular object is divided into two parts.
It may be a left or right or upper part or lower part. இந்த லெஃப்ட் ரைட்டு அப்பர் லோவர் இந்த பார்ட்ஸை செக்ஷன் அப்படிங்கிறோம். அப்போ எத்தனை PLANES இருக்குது, எத்தனை இமேஜினரி லைனை நம்மளாக கற்பனை பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா 3 இமேஜினரி லைனை கற்பனை பண்ணி வச்சுருக்கோம். என்னென்ன அது? ஒன்று SAGITTAL PLANE, 2 coronal or frontal plane, 3 transverse or horizontal plane. Sagittal பிளேன்னா என்ன அப்படின்னா பாடியை லெஃப்ட் ரைட் அப்படின்னு பிரிக்கக்கூடிய ஒரு இமேஜினரி லைன். அப்போ இந்த லைன் எப்படி இருக்கும்? வெர்டிக்கல், மேலிருந்து கீழே, டாப் டு பாட்டம். இந்த லைன் நம்மளுடைய பாடியை ஈக்குவலாக ரெண்டாக பிரிக்குது அப்படின்னா இந்த லைன் நம்ம பாடிக்கு நடுவில் போகிற லைன். இதுவும் இமேஜினரி லைன் தான். அப்போது இந்த லைன் நம்ம பாடியை லெஃப்ட் ரைட் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கும். இது எக்ஸாக்டாக நம்மளுடைய பாடியில் நடு பகுதியில் வந்தது அப்படின்னா அதை மிட் SAGITTAL PLANE அப்படிங்கிறோம். நடுவில் வராமல் கொஞ்சம் லெஃப்டோ ரைட்டோ தள்ளி வந்தால் அதை பேரா SAGITTAL PLANE அப்படிங்கிறோம். பேரானா என்ன? மெடிக்கல்னு இருக்குது, பேரா மெடிக்கல்னு இருக்குது. அதாவது மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பேரா மெடிக்கல் அப்படிங்கிறோம். அதே மாதிரி பேரா சாஜிட்டல்னா என்ன? இந்த சாஜிட்டல் மிட் சாஜிட்டலுக்கு பக்கத்தில் நெருக்கமாக இருக்கிறதுனால இதை பேரா SAGITTAL PLANE அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நான் ஒரு பிரெயின் ஒரு CT SCAN எடுக்கணும், இல்லை ஒரு MRI எடுக்கணும். அந்த பிக்சர் வந்து நம்ம பாடியில் ரெண்டாக ரைட் அண்ட் லெஃப்டாக பிரித்த பிறகு அது உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? MRI or CT sagittal plane or mid sagittal plane or sagittal view அப்படின்னு கேட்டு எழுதுவோம். அப்போ என்ன வியூ கிடைக்கும், அதை எப்படி நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறத அந்த பிக்சரில் பார்க்குறீங்க. ஓகே, இப்போ CORONAL PLANE அப்படிங்கிறது என்ன? CORONAL பிளேனுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது FRONTAL PLANE அப்படிங்கிறோம். இந்த ஃப்ரான்டல் அப்படின்னு சொல்லும்போதே ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு மீனிங் வருது. அப்போது இந்த பிளேன் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த இமேஜினரி லைன் என்ன பண்ணுன்னா நம்ம பாடியை முன்பகுதி பின்பகுதி, அதாவது முன்பாதி பின்பாதி, முன்பாதிங்கிறத நம்ம ஃப்ரண்ட்டுங்கிறோம். ஸோ பாடியை ஃப்ரண்ட் பேக் நடுவில் ஒரு லைனை போட்டு முன்பாதி பின்பாதிங்கிறத பிரிக்கிற மாதிரி ஒரு கற்பனையான ஒரு லைன், இமேஜினரி லைன். இதனால தான் இது FRONTAL PLANE அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது CORONAL PLANE அப்படிங்கிறாங்க. நம்ம ஸ்கல்லில் பார்த்தீங்கன்னா கொரோனல் சூச்சர்னு ஒன்று இருக்குது, இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தான் முதல்ல SAGITTAL PLANE சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி சஜிட்டல் சூச்சர் அப்படிங்கிறது இருக்குது. சூச்சர்னால் தையல்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் பண்ண இடத்த சூச்சர்னு சொல்லலாம்.
ஸோ சஜிட்டல் சூச்சர் ஸ்கல்லில் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி போகும். ஃப்ரான்டல் சூச்சர் ஆர் கொரோனல் சூச்சர் அப்படின்னா லெஃப்டில் இருந்து ரைட்டாக, ரைட்டில் இருந்து லெஃப்ட் அப்படி போகும். ஸோ இந்த செக்ஷன், இந்த லைன், இந்த இமேஜினரி லைனுக்கு frontal plane or coronal plane அப்படின்னு சொல்லலாம். இந்த இமேஜினரி லைன் நம்ம பாடியை முன்பாதி பின்பாதி, இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படிங்கிற ரெண்டு செக்ஷனாக பிரிச்சிருது. அடுத்த பிளேன் என்ன? Transverse plane or horizontal plane or axial plane. So இது எல்லாமே ஒன்று தான். Transverse plane, horizontal plane or axial plane. இது என்ன பண்ணும் அப்படின்னா மேல் பகுதி கீழ்ப்பகுதி, upper part and lower part, பாடியை ஒரு இமேஜினரி லைன் போட்டு ரெண்டாக பிரிக்கிறோம். மேல் பாதி upper part and lower part, top and bottom, அந்த மாதிரி பிரிக்கிற ஒரு லைனுக்கு டிரான்ஸ்வர்ஸ் லைன் அப்படிங்கிறது. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான லாஜிக் வச்சு பண்ணிக்கலாம். எப்படின்னா, ஒரு SAGITTAL PLANE அப்படிங்கிறது எஸ்எல் ஆரம்பிக்குது. சஜிட்டல் பிளேனுங்கிறது சைட்லேருந்து பார்க்குறது SAGITTAL PLANE. பாடியை லெஃப்ட்டு ரைட்டுன்னு பிரிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், இது லெஃப்ட் சைடு, இது ரைட் சைடுங்கிறோம். அப்போது இது சைடுன்னு வர்றதுனால இது SAGITTAL PLANE அப்படின்னு வச்சுக்கலாம். FRONTAL PLANE ரொம்ப simple. Front view, back view, அதாவது முன்பாதி பின்பாதின்னு வர்றதுனால ஃப்ரண்ட்னு அதுலேயே வருது. ஸோ முன்பாதி பின்பாதி, ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படிங்கும்போது அந்த ஃப்ரான்டல் வியூ அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி டிரான்ஸ்வர்ஸ் வியூ அப்படிங்கிறது என்ன, டி வருது டிரான்ஸ்வர்ஸ், அது டாப் அப்படின்னு எடுத்துக்கலாம். டாப் வியூ மேலேருந்து பார்க்குற மாதிரி கட் பண்ணி பார்த்தோம்னா அது டாப் வியூ. ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு வே ஆஃப் ரிமெம்பரிங் திங்ஸ். இப்போ சிம்பிளாக உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டணும் அப்படின்னா, நீங்கள் அந்த சைடில் இருக்கிற அந்த அது ஒரு பிரெயினோடைய பிக்சர். அந்த பிரெயினை CORONAL PLANE இல் கட் பண்ணால் எப்படி வரும், HORIZONTAL PLANE இல் கட் பண்ணால் எப்படி வரும், SAGITTAL PLANE இல் கட் பண்ணால் எப்படி வரும், அந்த செக்ஷன் எப்படி இருக்குங்கிறத காட்டியிருக்கோம். இதில் ஒரே ஒரு லைன் ஒரு செக்ஷன் தான் காட்டுறோம். நல்லா ஜஸ்ட் இமேஜின், இது அப்படியே ஒவ்வொரு மில்லிமீட்டராக முன்னாடியும் பின்னாடியும், இல்லை மேலேயும் கீழேயும், இல்லை சைடில் தள்ளி தள்ளி ஒரு பிக்சர் எடுத்துக்கிட்டே வர்றோம் அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு ப்ராப்ளத்தை அதனுடைய 3 டைமென்ஷனில் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். CORONAL PLANE இல் பார்க்கலாம், ஹைட்டு தெரியும். HORIZONTAL PLANE இல் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய முன்பின் இருக்கிற லென்த்து தெரியும். SAGITTAL PLANE இல் பார்த்தோம்னா அதனுடைய உயரம் தெரியும்.
ஸோ இந்த மாதிரி இந்த மூணு வியூவும் வச்சு பார்க்கும்பொழுது ஏதாவது ஒரு லீஷன், ஒரு டியூமர், ஒரு கேன்சர் கட்டி ஏதோ ஒன்று உள்ளே இருக்குதுன்னா அதை ஒரு பிக்சர் எடுத்து பார்க்கறதுக்கு பதிலாக அதை முழுசாக நம்ம பல ஆங்கிளில் பார்க்குறதுக்கு ஈக்குவலாக கிடைக்கும். இந்த மாதிரியான பிளேனில் நம்ம ஒரு இமேஜ், ஒரு சிடியோ ஒரு MRI யோ, அப்போ ஒரு டாக்டர் எழுதும்போது எனக்கு எந்த மாதிரி வியூவில் வரணும், ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறவங்களுக்கோ இல்லை ஸ்கேன் எடுக்கிறவங்களுக்கோ சொல்லுவாங்க. எத்தனை ஸ்லைஸ் வேணும்னு சொல்லுவாங்க. எனக்கு கொரோனல் பிளேனில் இந்த மாதிரி ஸ்லைஸ் வேணும், எத்தனை சைஸ், இத்தனை ஸ்லைசஸ் வேணும். ஸ்லைஸ்னால் என்ன? ஒவ்வொரு செக்ஷன். ஒரு கட் பண்ணும்பொழுது மேலேயே, இப்போ ஒரு ஹரிசாண்டலாக கட் பண்ணிங்கன்னா மேலே ஒரு செக்ஷன், கீழே ஒரு செக்ஷன், அவ்வளோதான். இதே வந்து அதே லெவலில் மில்லிமீட்டர் மில்லிமீட்டராக மேலேயும் கீழேயும் எடுத்துக்கிட்டே போனோன்னா எக்கச்சக்க செக்ஷன்ஸ் கிடைக்கும். அந்த ஒவ்வொரு செக்ஷன்லேயும் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்ன அளவில் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் இந்த ஹொரிசான்டல், இந்த கொரோனல் ஒரு சஜிட்டல் இமேஜினரி பிளேன்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பிக்சர் இருக்குது. ஒரு பிரெயினோட பிக்சர். இதை பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பிக்சரை வந்து நம்ம மேலேருந்து பார்க்குறோம், ஒரு கட் பண்ணி மேலேருந்து பார்க்குறோம். ரெண்டாவது பிக்சர் எப்படின்னா சைடில் கட் பண்ணி சைடு வியூவை பார்க்குறோம். மூணாவது பிக்சர் என்ன அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்லைஸ் எடுத்து நம்ம முன்னாடி இருந்து பார்க்குறோம் பிரெயினை, அதை கட் பண்ணி பார்க்குறோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிரான்ஸ்வர்ஸ் பிளேனில் பார்க்குறோம், ரெண்டாவது ஒரு சாஜிட்டல் பிளேனில் பார்க்குறோம், மூணாவது ஒரு CORONAL PLANEல் பார்க்குறோம். ஸோ இந்த வியூஸை பார்த்தீங்கன்னா இதிலிருந்து உங்களுக்கு ஒரு வியூ, ஒரு லைன், இந்த இமேஜினரி லைனுடைய இம்பார்ட்டன்ஸ் புரியும். அடுத்தடுத்த பிக்சரில் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காட்டியிருக்கேன். அதாவது ஒரு டிரான்ஸ்வர்ஸ் பிளேனில் ஒரு பிக்சர் எடுத்தால் எந்தெந்த லெவலில் எப்படி கிடைக்கும் பிக்சர் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டியிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு பிக்சரில் டிரான்ஸ்வர்ஸில் கொஞ்சம் மேலே எடுக்கிறோம், அப்புறம் அந்த ஸ்கல், அதாவது அந்த பிரெயினுடைய சென்டர் போர்ஷனில் எடுக்கிறோம், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கீழே எடுக்கிறோம். அந்த மூணாவது இன்னும் கொஞ்சம் கீழே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு பால் மாதிரி இருக்குல்ல, அது ஐ பால். அப்போது அது ஐ லெவலில் எடுக்கக்கூடிய ஒரு பிக்சர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலே எடுக்கக்கூடிய பிக்சர். இப்போ ஒவ்வொரு செக்ஷனாக இப்படி கீழே எடுத்துக்கிட்டே போனோம் அப்படின்னா ஒரு ப்ராப்ளத்தை கரெக்டாக எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இது வந்து ஒரு ஹொரிசான்டல் செக்ஷன், ஒரு டிரான்ஸ்வர்ஸ் செக்ஷனுக்கு எக்ஸாம்பிள். அதே தான் அடுத்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாஜிட்டல் பிளேனில் பார்க்குறோம்.
அந்த SAGITTAL PLANEல அந்த பிரெயின் எப்படி இருக்குது, காதுக்கு பக்கத்தில் ஒரு SAGITTAL PLANE எடுத்தால் எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்து அடுத்த பிக்சர் எடுத்தால் அது எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் இந்த காது பக்கம் வந்து ஒரு SAGITTAL PLANE எடுத்தால் எப்படி இருக்கும், இந்த மூணு பிக்சர்லேயும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டாவது பிக்சர் ஆல்மோஸ்ட் நம்ம பாடியை சென்டரில் லெஃப்ட் அண்ட் ரைட்டாக பிரிக்கும் போது அந்த பிரெயினுடைய அப்பியரன்ஸ் எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஸோ இது வந்து SAGITTAL PLANE பற்றி. அடுத்த பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த FRONTAL PLANEல எப்படி ஜஸ்ட் உங்களுடைய நோஸு, ஐஸு இதுக்கு கொஞ்சம் உள்ளே வச்சு எடுக்கிற ஒரு பிக்சர். அதுக்கப்புறம் எக்ஸாக்டாக ஃப்ரண்ட் பேக் அப்படின்னு நம்ம பிரெயினை பிரித்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிக்சர். அந்த சமயத்தில் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரெயின் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுது. So this is a very good examples for இதை எதுக்காக யூஸ் பண்ணுறோம், இப்படியெல்லாம் எடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி இந்த PLANES யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இமேஜிங் டெக்னாலஜி, ஒரு CT scan, ஒரு MRI scan எடுக்கும் பொழுது ஒரு ப்ராப்ளம் உள்ளே இருக்கிற ப்ராப்ளம் ஒரு 3 டைமென்ஷனில் எனக்கு வேணும், அப்போ தான் என்னால் ஒரு முடிவு பண்ண முடியும். அந்த 3 டைமென்ஷனில் கிடைக்கும் பொழுது இந்த பர்டிகுலர் ப்ராப்ளம் அது பக்கத்தில் இருக்கிற உறுப்புகளை எவ்வளோ பாதிச்சிருக்குன்னு கண்டுபிடிக்கலாம், எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு இது போயிருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட்டை மாடிஃபை பண்ணலாம். எந்த மாதிரியான கேர் நான் எடுத்து செய்ய வேண்டியிருக்கும், இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை இந்த PLANES வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். அந்த பிளேன்ஸை பேஸ் பண்ணி தான் அவங்க MRIயோ சிடிஸோ எடுத்து கொடுக்குறாங்க நமக்கு. அந்த இமேஜை வச்சு தான் நம்ம ஒரு முடிவு பண்ணுறோம். ஸோ இதுதான் இந்த பிளேன்ஸினுடைய இம்பார்ட்டன்ஸ். இன்னொரு வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். Thank you.